நான் ஒரு ஹிந்து, ஹிந்து மதத்திற்கு உலகளாவிய மதிப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் நிற்கக்கூடிய வேட்பாளரான விவேக் ராமசாமி பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில விஷயங்கள் ரொம்ப அருமையாக அதில் பேசியிருக்கார். பேசும்பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து ஒரு அரசியல் இமேஜுக்காக நான் பொய் சொல்ல மாட்டேன், அதே போல் ஒரு பதவிக்காக நான் வந்து மதம் மாற மாட்டேன் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் வந்து என்னோட நம்பிக்கைகளை பற்றி நீங்கள் எல்லாருமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்னோட மதம் அப்படிங்கிறது வந்து ஹிந்து மதம், அதன் மேலே நான் வந்து பல மதிப்புகளை நான் வைத்திருக்கிறேன். என்னுடைய மதத்தினுடைய அடிப்படையில் என்னன்னா, ஒவ்வொருவரும் வந்து ஒரு ஒரு காரியங்களை செய்வதற்காக நாம் இங்கே வந்திருக்கிறோம். அந்த காரியங்களை நாம் வந்து மு கரெக்டாக முழுமையாக அதை நம்ம செய்து முடிக்க வேண்டும். அதனுடைய நம்பிக்கை என்ப என்றது என்னுடைய மதம் சொல்லி கொடுத்திருக்கிறது. அதை வந்து நான் வந்து முழுமையாக நம்புகிறேன் அப்படிங்கிறதையும் அவர் அங்கே சொல்லியிருக்கார். அதே போல இந்த குடியுரிமையை பற்றி பேசும் பொழுது அவர் மிகவும் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, குடியுரிமை என்பது வந்து இந்த நாட்டுக்குள்ள வந்து சட்டவிரோதமாக குடியேறுபவர்களை நம்ம வந்து ஊக்குவிக்க கூடாது, அவர்களுக்கு வெகுமதிகளை வழங்கக்கூடாது, இது எல்லாமே வந்து இங்க ஜனநாயக கட்சி ஏற்படுத்தியது தான் அப்படிங்கக்கூடிய அந்த விஷயத்தையும் அதில் அவர் சொல்லியிருக்கார். நான் வந்து இதுக்காக நான் இந்த மாதிரியானதுக்காக நான் மதம் மாற்றம் மாட்டேன், மதம் மாற்றத்தை ஊக்குவிக்கவும் மாட்டேன் அப்படிங்கிற விஷயத்தையும் அதில் வந்து அவர் பேசியிருக்கிறார்.
பாராட்டக்குரிய ஒரு பேச்சு. என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, நான் வந்து அமெரிக்கன் பிரசிடண்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நான் என்னை கிறிஸ்தவன் என்று நான் அறிவித்துக் கொள்ள மாட்டேன். நல்லா தெரிஞ்சுக்கணும்.
ஆமா
ஆனால் நம்ம ஊரில் ஒரு மந்திரி இருந்தார். அவர் நேரம் இங்கிருந்து லயோலா காலேஜில் போய் நான் ஒரு கிறிஸ்தவன், என் பொண்டாட்டி கிறிஸ்தவச்சி, இதை நான் சொன்னால் பலருக்கு எரியும்.
ஆமா
எவனுக்கு எரிஞ்சது? எவனுக்கு ஒரு வயலுக்கு எரியலை.
ஆமா
நீ இருந்தா என்ன, நீ இல்லாட்டா என்ன,
இந்த மாதிரி ஆள் இந்து மதத்துல இருக்கவே வேண்டாம்.
இருக்கவே இல்லை.
அதான்
ஸோ அதனால் இதை பற்றி யாரும் பெருசாக கவலைப்பட போகிறதும் இல்லை.
கண்டிப்பாக
ஆனால் ஒரு அஞ்சு ஆறு பர்சன்ட் ஓட்டுக்காக நான் கிறிஸ்தவன் அப்படின்னு சொல்லி விற்கக்கூடிய சுயமரியாதையற்றவன் நான் இல்லை. இதைத்தான் அவர் அங்க இது பண்றார். சுயமரியாதை யார்கிட்ட படிக்கணும்னு விவேக் ராமசாமிகிட்ட படிக்கணும், ராமசாமி நாயக்கர்கிட்ட படிக்கக்கூடாது. ஈவே ராமசாமிகிட்ட படிச்சா அடிமைத்தனம் தான் வரும்.
கண்டிப்பா.
விவேக் ராமசாமிகிட்ட படிச்சா சுயமரியாதை வரும். அடுத்தது அவர் சொல்றது என்ன அப்படின்னு சொன்னா, ஹிந்து மதத்தின் உயர்வான விஷயங்கள் என்ன? எல்லா இடத்திலும் இறைவன் இருக்கிறான், நல்லது செய்யணும், கல்யாணத்துக்கு முன்னாடி கசமுசா பண்ணாதே, அதுக்கு முன்னாடி நீ பண்ணினா அதுக்கு அடல்ட்ரின்னு பேரு, அடல்ட்ரியில ஈடுபடாதே, சுய ஒழுக்கம் முக்கியம்,
ஆமா ஆமா திருமண பந்தம் ஒரு புனிதமானது
ஒரு புனிதமானது, குடும்ப அமைப்பு என்பது மதிக்கப்பட வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும். இதெல்லாம் எங்க ஹிந்து மதம் சொல்லி இருக்கு. இதெல்லாம் இந்த நாட்டுக்கு தேவையா தேவையில்லையா நீங்க சொல்லுங்கன்னு அடுத்த கேள்வியா அவர் கேட்கிறார். எவனா தேவையில்லைன்னு சொல்லுவானா?
சொல்ல மாட்டாங்க.
செலவும் சொல்லுவான், ஈவேரா கூட்டங்கள் சொல்லும்.
அது இங்க ஈவே ராமசாமி சொல்லும் சொல்லும். ம்
தாயும் தாரமும் அவசரத்துக்கு எனக்கு பிரச்சனை இல்லை, அது இந்த கூட்டங்கள் சொல்லும். அதான் சொல்றேன், சுயமரியாதை ராமசாமி, சுயமரியாதையற்ற ராமசாமி, ரெண்டு ராமசாமிக்குள்ள வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஸோ இப்படிப்பட்டதுதான் என் மதம், இப்படித்தான் என்னை எங்கள் வீட்டில் எல்லாரும் வளர்த்துருக்காங்க. எல்லாத்தையும் சொல்லிட்டு அதையும் கூட ஒரு முக்கியமான விஷயம் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, கிறிஸ்தவத்தை பரப்புவதற்கான ஆள் நான் இல்லைப்பா, அதுக்கு உதவக்கூடிய ஆளா நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா கிறிஸ்தவ மத மாற்றத்தை செய்வதற்கு தான் யூஎஸ் பிரசிடென்ட் இருக்கணும்.
ஆமா.
அப்ப அடுத்த கேள்வி நம்ம கேட்கணும் இல்லை. இந்த கேள்வி என்ன அப்படின்னா, நீ கிறிஸ்தவன் இல்லையே, நீ எப்படி யூஎஸ் பிரசிடென்ட் ஆகலாம்?
ம். ஆமா. கேள்வி அதான்.
அதானே கேள்வி.
ஆமா.
அப்ப மத சுதந்திரத்தை பத்தி அமெரிக்கா வேற நாடுகளுக்கு ரேங்க் போடுறதுக்கு என்ன யோக்கியதை இருக்கு? இப்ப அந்த நாட்டோட தகுதி என்னன்னு தெரிஞ்சு போச்சு இல்ல.
ஆமா.
ஏன் இப்போ ஒரு ஆள் வந்து நிற்கிறாரு எலெக்ஷனுக்கு. இப்போ நீங்க இப்போ எங்க ஊர்ல அப்துல் கலாம் பிரசிடென்ட் ஆனாரு, ஹிந்து இல்லை, பிசி எலெக்ஷன் கேண்டிடேட்டாவே நின்னாரு, பிஜேபி தான் ஆதரவே தெரிவிச்சது, பிரச்சனை இல்லை.
ஆமா. நின்னாரு. ஆமா.
அதுக்கப்புறம் சர்தார் மன்மோகன் சிங் நாட்டோட பிரதமராக இருந்தார், பிரச்சனை இல்லை. இந்த நாட்டுக்கு கிறிஸ்தவனை தவிர ஒருத்தன் கேண்டிடேட் ஆனதுக்கு எதிர்ப்பு கேள்வி கேட்கக்கூடிய நாடு இது.
ஆமா.
இவன் வந்து ஊர்ல உள்ள மத சுதந்திரத்தை பத்தி இவர் வந்து ரேங்க் போடுவாராம். இவன் ரேங்கை வச்சுக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய சோனியா கூட்டங்களும் இந்த கனிமொழி கூட்டங்களும் பார்லிமெண்ட்ல கத்துமா? எப்படி உலகத்தில் இதையும் கூட ஒரு வேடிக்கையான ஒரு கேவலமான விஷயம் நீங்க எங்கேயும் பார்க்க முடியாது. அந்த கேள்வியே தான். அப்போ இதுக்கு முன் அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, உங்க கிறிஸ்தவ மதம் பரப்புவதற்கான ஆளாக இருக்க மாட்டேன், ஏன்னா மதத்தை பரப்புறது இந்த கான்ஸ்டியூஷன் எனக்கு சொல்லலை, என் வேலையாக கொடுக்கவில்லை. அப்ப இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பிரசிடென்ட்டுகள் இந்த வேலையை செய்திருக்கிறார்கள்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஆமா.
இதை நான் செய்ய மாட்டேன்னா என்ன அர்த்தம்? அப்ப இதுக்கு முன்னாடி உள்ளவன் செய்திருக்கான். நமக்கு நல்லா தெரியுது இப்ப என்னென்னலாம் அமெரிக்கன் எய்டு ஏஜென்சி இந்த நாட்டில் வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறது. இது உடனே எனக்கு எது ஞாபகம் வந்தது அப்படின்னு சொன்னா, நேரு குடும்பத்தை பத்தின டைனாஸ்டின்னு ஒரு புக்கு வில்லியம் ஒயிட்ஹெட் தான் எழுதினா, கூட ரெண்டு பேர் ரெண்டு இங்கிலீஷ் ஆத்தர்ஸ் எழுதுனாங்க இந்த டைனாஸ்டிங்கிற புக்கில். அந்த புக்கிலும் ஒரு தெளிவான ஒரு விஷயம் அந்த புக்கில் சொல்லப்பட்டது. அதை தவிர கம்யூனிஸ்ட்காரர்களும் அதை வீதிதோறும் ஒரு காலத்துல பேசினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் ஏற்படுது கேரளால. அந்த கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட்டை கவுத்துவதற்காக அமெரிக்கா கேரளால பணம் செலவு செய்ததாம். எதன் வழி செலவு செய்ததாம்னா சர்ச்சுகளின் வழி செலவு செய்தது. இது நேருவோட டைனாஸ்டி புக்கில் இருக்கு. இது தவிர கம்யூனிஸ்ட்காரனுங்க இதை வீதி வீதியா பேசினானுங்க அந்த நேரத்தில். அப்போ அமெரிக்கா எதை ஏஜென்ட்டாக வைத்து வேலை செய்கிறது ஒவ்வொரு நாட்டில்? சர்ச்சை ஏஜென்ட்டுகளாக வைத்தது. அதே மாதிரி நீங்க பாருங்க, ரஷ்யா, கம்யூனிஸ்ட் ரஷ்யா ஒழிந்தது. ஒழியறதுக்கு முன்னாடி முதல்ல போலண்டு அந்த கம்யூனிசத்தை விட்டு வெளியில வருது. பின்னணியை பாருங்க, ஒரு போலிஷ் மேன் ஜான் பால் கூடிய ஒரு போப்பாரார்.
ஜான் பால் டூ. உடனே போலண்டில் வந்து பெரிய ஒரு அரசியல் மாற்றம் வருது. அதுக்கப்புறம் சர்ச்சு ஒரு வேலையை பண்ணுது. போரிஸ் எல்சினை வந்து சர்ச்சை தன் பக்கம் கொண்டு வருது. மைக்கேல் கா மிக்கேல் கார்பச்சேவை இது பண்ணி கம்யூனிஸ்ட் ஒட்டுமொத்தமாக ஒழிகிறது. அப்போ அமெரிக்கா ரஷ்யன் ஃபெடரேஷன், அதாவது யூஎஸ்எஸ்ஆரை உடைப்பதற்கு, இல்லைன்னா யூஎஸ்எஸ்ஆர் அது யூஎஸ்எஸ்ஆரை உடைக்கிறதுக்கு முன்னாடி அது பக்கத்தில் இருக்கிற போலண்ட், ருமேனியா, செக்கோஸ்லோவிக்கா, அதை பல நாடுகளை உடைப்பதற்கு சர்ச்சைத்தான் அமெரிக்கா பயன்படுத்தியது. இந்த கம்யூனிஸ்ட் யோக்கியங்கிறதுக்காக வேண்டி நான் சொல்ல வரல, எப்படி சர்ச் அண்ட் அமெரிக்கா இன்டர் ரிலேட்டடுங்கிறதுக்கு சொல்ல வரேன். ஸோ எல்லா இடத்திலையும் சர்ச்சை வைத்து நீ செய்யக்கூடிய மத அரசியலை நான் செய்ய மாட்டேன் எப்படின்னு ஓப்பனா ஒருத்தர் சொல்லுகிறார் அப்படின்னு சொன்னா, இந்த நூற்றாண்டு ஹிந்து நூற்றாண்டு. ஐயோ நான் ஹிந்து தான் ஐயா. யாரு? இங்கிலாந்து பிரைம் மினிஸ்டர் ரிஷி சுனக்கு சொல்றாரு, இன்னைக்கு நான் ஹிந்து தான், நான் ஹிந்து என்பதில் பெருமைப்படுகிறேன் சொல்றது யார்?
ரிஷி சுனக்
American contestant to the election.
contest
ஜெயிக்கிறார் தோக்கிறாருங்கிறது வேற. அதே நேரத்தில் நான் ஹிந்துன்னு சொல்றதுல நான் ரொம்ப வெக்கப்படுறேன்னு சொன்னது எந்த நாட்டில்? இந்த நாட்டில்.
இந்த நாட்டில். ஆமாம்,
ஆனால் ஹிந்து என்று சொல்வதில் பெருமைப்படுகிறேன் என்பதை விட மதம் மாற்றத்தின் ஏஜென்ட்டாக நான் பிரசிடண்ட் ஆனால் இருக்க மாட்டேன் என்பதையும் சேர்ந்து என்று சொல்லக்கூடிய அளவில் இன்னைக்கு ஹிந்து சக்தி என்று வலுவாக இந்த உலகத்தில் வேரூன்றி இருக்கிறது. அந்த ஹிந்துங்கக்கூடியதை நாங்கள் போப்பின் பின்னணியில் இருக்கிறோம், இவ்வளவு நாட்டில் நாங்கள் மிஷினரியை வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படி சொல்லலை. துப்பாக்கியை வச்சு இம்புட்டு இடத்துல ஜிகாது நடத்துகிறோம், எங்கிட்ட இஸ்லாமிக்கு பாம் இருக்கு அப்படி சொல்லலை. எப்படி சொன்னார் அப்படின்னு சொன்னா, குடும்ப அமைப்பு நல்லாக இருக்கணுமா, திருமணம் என்பது ஒரு நல்ல பந்தமாக இருக்கணுமா, திருமணத்துக்கு அப்பாற்பட்ட உறவுகள் தடுக்கப்பட வேண்டுமா, எல்லாரையும் ஒரு குடும்பம் என்று எண்ணக்கூடிய மனோநிலை வேண்டுமா? அப்ப தன்னை ஹிந்து என்று சொல்வதை எப்படி அவர் சொல்லியிருக்கார் அப்படின்னா, உலகம் முழுவதும் ஒரு குடும்பம் என்ற கண்ணோட்டத்தில் ஹிந்து மதம் இருக்கிறது. இந்த ஹிந்து மதத்தை சார்ந்தவன்னா நான் உனக்கு வேண்டுமா வேண்டாமா, இதுதான் அவர் வைக்கக்கூடிய பாயிண்ட். யாதும் ஊரே யாவரும் கேளிர், வசுதெய்வ குடும்பகம்.
யாவரும் கேளீர்,
அதையும் கூட அழகா ஒன்று சொன்னார், எல்லார்ட்டையும் இறைவன் இருக்கான், ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு பர்பஸுக்காகத்தான் இந்த பூலோகத்தில் அவதரித்திருக்கிறோம்.
இங்கே பிறந்திருக்கும்.
நம்மோட பர்பஸுக்கு, அதாவது என்னோட கடமையை நான் செய்ய வேண்டும்.
இதெல்லாம் உங்க அமே அவன் கேட்ட கேள்வி என்னன்னா, இந்த அமெரிக்கன் ஃபவுண்டிங் ஃபாதர்ஸ் அவங்க பிரின்சிபலுக்கு எதிராக இருக்கு, இதெல்லாம் உங்க அமெரிக்கன் ஃபவுண்டிங் ஃபாதர்ஸ் பிரின்சிபலுக்கு எதிரானதான கேள்வி. அதான் அவருக்கு திருப்பி பதில் கேள்வி, எதிர்கேள்வி கேட்கிறார் விவேக் ராமசாமி. இந்த கேள்விக்கு இதெல்லாம் எங்க ஃபவுண்டிங் ஃபாதர்ஸ் யோசிக்கவே இல்லைன்னு அவனால சொல்லவா முடியும்?
முடியாது,
இதுதான் என்ன சொல்றது அப்படின்னா, முதல் ஓவரில் முதல் பால் போடுறதுக்கு முன்னாடி அவுட் ஆகுறதுன்னு கேட்டிருக்கேன், அதுதான் சொல்லவா முடியும்? இப்போ
முடியாது.
இதெல்லாம் யோசிச்சிருப்பாங்க உங்க ஃபவுண்டிங் ஃபாதர்ஸ், இதெல்லாம் யோசிச்சிருப்பாங்க. இதை யோசிக்காம மெட்டீரியலிசத்தை மட்டுமே யோசிச்சதுனால தானே இன்னைக்கு அமெரிக்கா இவ்வளவு பிரச்சனையை சந்திக்குது. அப்ப இன்னைக்கு அமெரிக்காவுக்குள்ள தீர்வை கொடுப்பவன் நான். காரணம் என்னன்னா, நான் இப்படிப்பட்டவன், என் அப்ரிங்கிங் இப்படி, நான் ஒழுக்கமானவன், நான் குடும்பத்தை மதிப்பவன், நான் கடமையில் கண்ணாக இருப்பவன், இதெல்லாம் எனக்கு என் மதம் கற்றுத் தந்திருக்கிறது. இப்படிப்பட்ட என் குணத்தை நீ தவறு என்று சொல்கிறாயா? அப்ப நான் இந்த பேச்சை எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா, சுவாமி விவேகானந்தர் சிக்காகோல அன்னைக்கு பேசினார். சுவாமி விவேகானந்தர் எந்த விஷயத்தை உலகம் முழுக்க எதிரொலிக்க வேண்டும் என்று சொன்னாரோ அதை கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது வருஷம் கழிஞ்சு இன்னைக்கு இவர் பேசியிருக்கார். அப்ப விவேகானந்தர் உலகத்தை வென்றிருக்கிறார். அந்த வெற்றி நூத்தி நாற்பது ஆண்டுகளுக்கு பின்பும் பிரதிபலிக்கிறதுங்கிறது இதையும் கூட என்ன நமக்கு உதாரணம் இருக்கணும்.
நிச்சயமா.
விவேகானந்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல சித்தி ஆயிட்டார். அதுக்கு நூத்தி இருபத்தி ஒரு வருஷம் கழிஞ்சு அன்னைக்கு அவர் சொன்னார், conquer the world through spirituality, Swami விவேகானந்தர் சொன்னார்.
Thiru spirituality.
இன்னைக்கு இதே ஸ்பிரிச்சுவாலிட்டியை வச்சு தான் நான் அமெரிக்கன் எலெக்ஷன்லயே நிற்கிறேன்னு இன்னைக்கு ஒருத்தர் நின்றுகிட்டு. அப்போ ஆன்மீக அரசியல்னு சொன்ன உடனே இங்க கொஞ்சம் ஒரு தற்குறிகள் கத்தி கிடந்தது.
ஆமா,
இதுதான் ஆன்மீக அரசியல். இந்த ஆன்மீக அரசியல் இன்னைக்கு அமெரிக்காவில் இன்னைக்கு செல்லுபடியாகி கொண்டிருக்கிறது. இதை நான் இந்த பேச்சில் பார்க்கிறேன். ரெண்டாவது, அப்பட்டமாக கிறிஸ்தவ மதம் மாற்றம், மதச்சார்ந்த அரசியலை நான் செய்ய மாட்டேன், ஓப்பன் டிக்ளரேஷன். இதையும் கூட ஒரு செக்குலர் பொலிட்டீஷியன் நீங்க பார்க்க முடியுமா? அப்ப இதுக்கு முன்னாடி உள்ள எவனா ஒருத்தன் நான் சர்ச்சை சார்ந்த அரசியலை செய்ய மாட்டேன் எந்த ஒரு கேண்டிடேட் சொல்லியிருக்கானா?
கிடையாது.
சொல்லியிருக்காரு. அப்போ மதத்தை வைத்து மக்களை பிரித்து அரசியல் செய்வது, மதச்சார்பற்ற அரசியல் நான் அதை ஒரு நாளும் சொல்ல மாட்டேன். மதத்தை பயன்படுத்தி அரசியல் செய்யக்கூடிய கேடுகட்ட வேலையை நான் செய்ய மாட்டேன்னு சொல்லணும்னா ஒரு சனாதனியால தான் சொல்ல முடியும். வேற யாராலையும் அதை சொல்ல முடியாது. ஏன்னா அவனால மட்டும்தான் இறைவன் எல்லா இடத்திலும் இருக்கிறான்னு கூடிய பார்வை அவனுக்கு தான் வரும். அந்த பார்வையை இன்று எதிரொலிச்சிருக்க. இதுதான் கான்குவரிங் the world through ஸ்பிரிச்சுவாலிட்டிங்கக்கூடியது. Now America will be conquered through spirituality. இதே விஷயத்தை தான் ரிஷி சுனக்கும் சொன்னார். I will do my duty whatever may come. வெற்றி தோல்வியை பற்றி எது சரியோ, எது என் நாட்டுக்கு நல்லதோ அதை நான் செய்வேன். அதை நான் தன்னலமற்று நான் செய்வேன். ஊழலுக்கு அப்பாற்பட்டு தர்மத்தின் அடிப்படையில் நான் செய்வேன். இந்த மாதிரி ஓப்பனாக இன்று உலகம் முழுவதும் இன்று அரசியல் தளங்களில் வெவ்வேறு நாடுகளில் ஒரு பேச்சு வருது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இது ஹிந்து நூற்றாண்டு தான். அரவிந்தர் இந்த நாடு விடுதலை அடைஞ்ச உடனே அவர் கண்ணில் கண்ணீர் வரும்போது கேட்டார், அப்போ என்னன்னு உனக்கு துக்கமாக இருக்கு ஒரு பக்கம் நாடு பிரிஞ்சதுன்னு, பிரிந்த இந்த நாடு ஒன்று சேரும்னார் அரவிந்தர் அன்னைக்கு சொன்னார். இன்னைக்கு பாருங்க, முந்நூற்றி எழுபது நீக்கம் சரின்னு சொல்லி கோர்ட்டு சொல்லியாச்சு. நீ அடுத்தது ஆசாத் காஷ்மீர் வந்து சேரணும், பாக்கி அது அவங்களே சேர்ந்துப்பாங்க. ரொம்ப நம்மெல்லாம் கஷ்டப்பட வேண்டாம், அவங்களுக்குள்ள சண்டையை போட்டு வந்து சேர்ந்து விடுவாங்க. மகான்கள் சொன்ன வார்த்தைகள் பொய்ப்பதில்லை. சுவாமி விவேகானந்தர் சொன்னார், இது நடக்கும். மகான்கள் சொல்லக்கூடியதெல்லாம் நடப்பது. இது எல்லாம் நம்ம கண்ணால நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். வீரத்துறவி ஒன்று சொல்லுவார், இந்த கண்ணால் இதை காண வேண்டும் என இந்த கணமே துணிந்திடுவோம், பித்தி பிடித்தவன் போலிந்த வித்தினை பத்து திசையிலும் ஊன்றிடுவோம்னு. இன்னைக்கு இவ்வளவு பேரும் உலகம் முழுக்க பேசுறாங்க அப்படின்னா, ரெஸ்பெக்டட் ரிலிஜியன் is ஹிந்துயிசம்னு இன்னைக்கு வந்து விவேக் ராமசாமி சொல்றார் அப்படின்னு சொன்னா, ஒன்பதே முக்கால் வருஷங்களாக உலகம் முழுவதும் நரேந்திரன் டு நரேந்திர மோடி இதை சொல்லி வருகிறார். யூபி அரசாங்கம் இந்த நாட்டில் ஆண்டுகிட்டு இருந்தா இதை சொல்ல முடியாது. ஏன்னா சனாதன தர்மமே ஒழிக்கப்பட வேண்டும்னு சொல்லக்கூடிய வந்து ஆட்சியில் இருந்திருப்பான். ரிஷி சுனக்கு இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் ஆயிருக்க முடியாது. விவேக் ராமசாமிங்கக்கூடிய ஒரு கேண்டிடேட்டா கூட ஆயிருக்க முடியாது. நரேந்திர மோடி என்பவர் பிரதமராக இருந்த காரணத்தினால்தான் இந்த நான் உலகத்தின் முழுக்க நடந்து கொண்டிருக்கிறது. அதனால தான் அவரை நான் உலகத் தலைவர்னு நம்ம சொல்றோம்.
நரேந்திரன் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டை கான்கோர் பண்ணார். நரேந்திர மோடி பொலிட்டிக்கல் வேர்ல்டை கான்கோர் பண்ணி கொண்டிருக்கிறார். இது தர்மத்தின் வெற்றியின் முதற்படியாக நான் இந்த விஷயம் இந்த பேச்சை பார்க்கிறேன். அவரை பார்த்தாவது நம்ம நாட்டில் சுயமரியாதைன்னா என்ன எங்கக்கூடியது அரசியல்வாதிகள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேண்டுகிறேன்.